அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. Nallamma kitchen. இப்பொழுது முடி வளர்கிறதுக்காக எண்ணெய் தயாரிக்க போகிறோம். அதுக்குள்ள பொருட்கள் என்னென்னு பார்ப்போம், வாங்க பார்க்கலாம். இது வந்து அருகம்புல், இது வந்து கருந்துளசி, ரோஜா பூவு, இது வந்து ஆவாரம்பூ, இது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி, இது வந்து பச்சை இலை, இது வந்து அவுரி இலை, இது வெற்றிலை, கற்றாழை, மருதாணி, பொன்னாங்கண்ணி கீரை, கருவேப்பிலை, வாசனைக்கு மறிக்கொழுந்து, சின்ன வெங்காயம், முருங்கைக்கீரை. எண்ணெய் காய்ச்சுவதற்கு மீதி பொருள் கோரைக்கிழங்கு, வேம்பாலம்பட்டை வேம்பாலம்பட்டை, ஜடாமஞ்சி, மகிழம்பூ, பாதாம் பருப்பு, ஓமம், காட்டுச்சீரகம், வெட்டிவேர், கருஞ்சீரகம், கிராம்பு, கார்போக அரிசி, ஓமவல்லி இலை, வெந்தயம், கருநொச்சி இலை, வேப்ப இலை, வல்லாரக்கீரை, கீழாநெல்லி இலை, குப்பைமேனி, கொய்யா இலை, நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய், எலுமிச்சை பழம்.